அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியாடி பொண்ணாத்தே. சரி, நான் பாட்டில் செவனேன்னு இருக்கேன், ஒன்றும் செய்யக்கூடாது. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் இருக்கான்னு ரொம்ப பொறுமையா இருந்தா நீ பெரிய லொப்ப முட்டை பையனா? ஆ, நான் ரைட்டு ரைட்டு, நம்ம ஆத்தாக்கெல்லாம் இருக்காங்க, தெய்வ பக்தியா இருப்போம். நான் குத்து குமரப்பேன். மன்னாரு நான் மன்னாரு, மைமையுள்ள மன்னாரு, மச்சா என்ன சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
நண்டு படிக்க சொன்னார். லலா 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 லலா.
மைக்காட்டு ஓட்டியாவது பொழச்சுக்கிறோம்னு மாற இடையில ஓ மூஞ்சில முழிச்சிருக்கேன். என் பொழப்பு எப்படி ஆக போகுது?
ஏய் என்னையா குலா பாடுமா?
என்னவா ஏதாவது மைக்காட்டு ஓட்டியாவது பொழச்சுக்கிறோம், நம்ம பொழப்பு எல்லா பொழப்பு இப்படி ஆயிடுச்சேன்னு வாரு.
ஏயா ஒரு பொண்ணு இப்படி நடு ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்காளே, இம்ம பரிசை நீட்டிட்டு வந்து குத்துறியா? உனக்கு அறிவு கிறிவு ஏதாவது மேலே கீழே ஏதாவது இருக்காயா?
ஏமா நீ ஏமா வண்டி வரல, நீ ஏமா நடுவுல நிக்கிற?
ஏயா நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், இது ரோடுயா?
நான் பாட்டுல வேலையை பார்ப்போம்னு வந்துகிட்டு இருக்க, நீ இளைஞர்ல வந்து நிக்கிற.
இதென்ன உங்க அப்பா விட்டு போட்ட ரோடா?
இல்ல நோத்தா ஓட்டா ரோட கேட்கிறேன்.
இல்லை உங்க அப்பா விட்டு போட்ட ரோடா?
உன் சௌரியத்துக்கு நீ பேசாதம்மா.
ஏய் மரியாதை இல்லாம பேசாத.
ஏ பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை மாதிரி பேசு.
நான் ஆம்பளை மாதிரி பேச வேண்டாம்.
போடுற பால்ல பொட்டு கலண்டு
நான் போடுற பொருளை உன் சட்டி அகற்றுண்டா.
நாலு பக்கம் நரம்பு எடுத்து நடு நரம்பு சொறி புரிஞ்சு
நீ நடுவில் சொருனாலும் சரி, நான் உட்காந்து
அக்கா பெரிய அல்பர்த்த முண்டையா இருப்பா அவளோட. அவன் அவளை ஆத்தாக்கெல்லாம் இருக்கா, ரொம்ப பொறுமையா இருக்கு.
ஆமாம், காலையிலேருந்து குளிக்கவே இல்லை.
என்னைய பத்தி உனக்கு தெரியாது, பாப்போமா. உன் சௌரியத்துக்கு போடுற ஆம்பளைட்ல எப்படி நடந்துக்கணும் தெரிஞ்சுக்க.
பார்க்கலாமா? நீ மட்டும் போகலாமா? பொம்பளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோ.
நான் சரியா தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
நாங்களும் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
வாய்க்கு வாய் முதல்ல பேசாத.
நாங்கள் அப்படித்தான் ஓடுவோம். நீ ஓதாத, நீ ஓதாதையா.
ஏ நீ ஒரே நீ பேசாத. போடுற போடல இது ஆயிருவேன்.
நான் போடுற பொருளை உன் டப்பா டான்ஸ் ஆடிரும்.
போடி கேனா பூனை மகளே.
போட கேன கூட அவனை.
ஏய் நான் சொல்றேன்னா காரணம் இல்லாம நான் சொல்ல மாட்டேன்.
நானும் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன்.
என்ன அப்படி சொன்னீங்க கேனா கூணா?
நீ என்ன அப்படி சொல்ற?
நான் கேனா பூனா மகளேன்னு சொல்றேன்னா கேட்டு புரிஞ்சிக்க கூடிய மகளே நான் சொன்னேன்.
நானும் கேன கூணானா நல்லா குத்தாடி பயலன்னு சொல்றேன்.
நான் சமாளிக்க கூடாது.
நீ எல்லாம் சமாளிக்காத.
என்ன சரி பொம்பளை பிள்ளையாச்சே, நம்ம நாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, உங்க அப்பா ஏற்கனவே என்கிட்ட வந்து போனதுனால உன்னை ஐயோ பாவன்னு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு யாரு சும்மா மிரட்டாத திலகாஸ்ரீ.
நான் தான். ஏய் கார்த்தி ராஜா,
இந்த மிரட்டாத யாரா கேனா போய் வருவேன். போட்டு கார்த்தி ராஜானா பாவடையை தூக்குறாரா? டேய் நம்மளால அகரம் அகரம் வந்திருக்காப்புல.
ஐயாவே உன் சௌரியத்துக்கு பேசாதம்மா.
கார்த்திராஜா, நீ பொம்பளையால மதிக்க கத்துக்க.
ஆண்களை மதிக்க கத்துக்க. முதல்ல துணை துணைன்னு பேசாத.
நீ வள வளன்னு பேசாத.
துணை துணை பேசுற பொம்பளை இருந்தா குடும்பம் மசுரோட விளங்காது.
நீ ஆம்பளை வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்தா வீட்டில் என்ன குடும்பமா விளங்கும்?
யார் சொன்னது?
நீ என்ன சொல்ற?
மூணு பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசினீங்கன்னா மூணு நாடே குட்டியத்திரா போகுதுன்னு அர்த்தம்.
அப்படின்னு நீங்க யாராவது உக்காந்துருக்காங்களா பாரு. பொம்பளை ஆளுகளை அமைதியாக அடக்க ஒடுக்கமா கண்ணியம் கட்டுப்பாடோட எப்படி உக்காந்துருக்காங்க.
சரி, ஏ எங்களை குறை சொல்லாதம்மா.
ஆம்பளை எல்லாம் பாரு எங்கே உட்காந்து நட்டமா நட்டமலாக்க தொங்க போட்டு நட்டமலாக்க தொங்க போட்டு நிற்கிறாங்க பாரு.
ஏ
இங்கே வரு, இங்கே வரு, அங்கே வரு.
அம்மா,
நாங்கள் இது மட்டும் என் சைட்டு, அதனால எனக்கு முன்னாடி உக்காந்துருக்கு.
ஏ இவங்களை பத்திலாம் உனக்கு தெரியாது. கொஞ்சம் அசந்தானே ஒண்ணு, கொஞ்சம் கொஞ்சம் அசந்தானே மாசமாக்கி போவாங்க.
சைட்டு தானே? ஏய் செஞ்சிருவேன்டா.
ஏன்பா ஏ நீ செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சு விடுவாங்க உன்னைய.
ஏய் செஞ்சிருவேன், அந்த பக்கம் போனேன்னா செஞ்சிருவேன்.
ஆ ஏ எங்க எங்க பையனை பத்தி தெரியல, அவங்க நிக்க வச்சு செஞ்சு விடுவாங்க.
நீ தனியாக வர சொல்ல, நான் வச்சு பார்க்குறேன்.
நீ என்னவோ ஏ நீ என்னத்தம்மான்னு செஞ்சு விடுவான்னு கேட்குற.
நீ என்னத்தைய பார்ப்ப?
நான் எதையும் செய்வேன்.
நான் எதையும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேனு ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன்.
நானும் ஓட்டுவோம், நானும் ஓட்டுவோம், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவோம்.
என்னடா மதுரை பஸ் ஸ்டாண்டில் ஓட்டுவாளோட அவ? ஓட்டுவேன் ஓட்டுவேன்.
நீ மட்டும் கார் ஓட்டுவ, அதை ஓட்டுவ, இதை ஓட்டுவ, நாங்கள் எல்லாத்தையும் ஓட்டுவோம்.
நான் பிளைட் ஓட்டுவேன்,
நானும் ஓட்டுவேன், கீழேருந்து மேலே நானும் ஓட்டுவேன்.
நான் சைக்கிள் ஓட்டுவேன், நாலு பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நான் ஆம்பளையில ஓட்டுவேன்.
நாடு மசுரோட வல்லரசு ஆகாதடா.
ஏன்
நான் ஓட்டினேன்னா எங்க அப்பா என்ன சொல்லுவாரு, என் மகன் சிங்கம்டா, எதையும் செய்வான்டா அப்படின்னு பெட்டிக்கல்ல பேசுவாரு, பிராந்தி கிளம்பி நாலு பொம்பளையோட திருறாண்டான்.
அப்படியா?
உங்க அப்பா என்ன சொல்லுவாரு, என் மகன் பெரிய சிங்கிடா, பத்து ஆம்பளைய கூடி திருறாடா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமாம் ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்மா.
ஏய், அந்த காலத்தில் ஒரு ஆம்பளைகளோட ஒரு பொம்பளை கூட போக முடியாது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு பொம்பளைகளோட பத்து பேர் போனாலும் ஒன்றும் தப்பு இல்லைன்ற.
சரி, என்ன போனாலும் ஒன்றும் புரியல.
ஆமாம், அவ்வளோ அவ்வளோ பொம்பளையால வந்து அவ்வளோ பாதுகாப்போட நம்ம ஆம்பளை சிங்கங்களே எங்களை கூட்டு போயிடுவாங்க. அதை நான் வச்சா என்ன, நீ வச்சா என்ன?
யாரு என்னதான் இருந்தாலும் நாங்க துணை இல்லைன்னு வச்சுக்க, உன்னை சுண்டல் விற்கோட கூப்பிட மாட்டாங்க.
ஆ அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் வா வான்னு கூப்பிட்டா அது பின்னாடியே வந்துட்டு போயிடும். உங்கள் துணையை யார் கேட்டா?
யாரு
நாங்கள் கூப்பிட்டாதான் வரும்.
யாரு?
இந்த
என் பங்காளியை பத்தி உனக்கு தெரியல.
அப்புறம்
இவங்கெல்லாம் கேப்புல கிடா வெட்டுறவங்க.
நாங்கள் சந்துலேயே சிந்து பாடுவோம்.
நீ தான் சந்துக்குள்ள சிந்து பாடுவேன்னு பார்க்கல தெரியுது. நீ சந்துக்குள்ள என்ன சிந்து பாடுவ?
அப்படியே ஆமாம் ஆமாம், நீ பார்த்து விளக்கு வச்சு பார்த்த.
எல்லாருக்கெல்லாம் சிந்து பாடுவோம்மா. இனி என்னத்த ஆம்பளை இல்லாம நீ என்னத்த செஞ்சு விடுவான்னு கேட்கிறேன்.
நீ நீ என்னத்தை நீ செஞ்சன்ற?
நான் எதையும் செய்வேன்.
நாங்களும் எதையும் செய்வோம்ல.
ஒரு குடும்ப தலைவி ஆம்பளை.
நாங்கள் குடும்ப தலைவி பொம்பளை.
உங்க நேரம் எந்த நேரத்தில் உங்களை தலைவின்னு கொண்டு போய் ரேஷன் கடையில் வச்சாலும் ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் கிடைக்கல, ஒரு மசுரும் கிடைக்கல.
ஆ என்னது ஆயிரம் ரூபா கிடைக்குதுல்ல, வாங்கி லொலக்கு லொலக்கம் போடுறேல்ல.
எங்க முகரை இருந்துச்சு இருமா, எங்க முகரை இருந்துச்சு. அப்பெல்லாம் எந்த பொருளாக இருந்தாலும் சக்கு சக்குன்னு சீனிக்கு சீனி, மண்ணெண்ணைக்கு மண்ணெண்ணெய், பருப்புக்கு பருப்பு வந்துடும். உங்க முகரையை கொண்டு போய் தலைவின்னு வச்சேன்.
ஏ
இன்னும் நான் ரேஷன் கார்டு வாங்கி ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் மண்ணெண்ணெய் வாங்க முடியல.
அதுலயே பாரியா, பெண்களுக்கு தான் முதல் இடம் சொல்லு.
ஆ யார் சொன்னது?
லேடிஸ் போட்டோ வச்சா தான் ஆயிரம் ரூபா பணம்.
ஆ அடாடாடா, உங்களை எந்த நேரம் நாங்கள் தாலி கட்டி கூட்டிக்கிட்டு போயில இந்த மைக் செட்டுக்காரர் பாட்டு போடுவார் வாரு.
நீ ஒரு மாதம் உழைச்சாதான் ஆயிரம் ரூபா சம்பளம்.
மணமகளே சத்த ஒன்று பேச விட்டு பேசு, இல்லைன்னா நீ பேசு, இல்லைன்னு நான் பேசுகிறேன்.
சரிங்க அண்ணாச்சி, நன்றி, வணக்கம்.
ஆ உங்களை தாலி கட்டி நாங்கள் கூட்டிகிட்டு போயில மைக் செட்டுக்காரர் பாட்டு போடுவார் வாரு. மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து கொல்லவா. உங்களை எந்த நேரம் தாலி கட்டுறமோ அதோட மாமியா குளோஸு.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற?
ஆச்சி வாங்குறேன்.
கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா,
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இருக்கிறவங்களும் நக்க போனுச்சு.
கண்ணோ ரெண்டோ கில்ல சொல்லு நாலு கத்திரிக்கா.
ஐயோ ஐயோ, நான் கோயிலுக்கு வர்றேம்மா, நீ காப்பை கலைச்சி விடாவல. நான் ரொம்ப தெய்வ பக்தியா இருக்கேன்.
ஏய் அப்படியே நீ வளைச்சு வளைச்செல்லாம் வாங்கக்கூடாது.
நமக்கு லேடிஸ்னாலே நமக்கு யாரு என்னத்த பாப்பா என்னத்த செய்வ பாப்பா?
நீ வந்து பாரு, ஆம்பளையா பொம்பளையா பாரு. வர்றியா ஒத்த கொத்த? ஏ வர்றியா வர்றியா?
என்ன பெரிய கபடி பிளேயரா இருப்பாளோடா.
கபடி பிள்ளையரா?
அம்மா அஞ்சரு, என்னை பத்தி உனக்கு தெரியல. நான் பழுக்குன்னு ரெண்டு தும்மலையும் முடிச்சு தூக்கி சடார்னு அடிச்சு விடுவேன்.
நான் இப்படி அப்படி கொத்த வராங்க மாதிரி இப்படி கிட்டி அடிப்பாங்க பாரு.
எங்க எங்க பையனெல்லாம்
இந்த மாதிரி கிட்டி அடிப்பாங்க பாரு, இப்படி அடிச்சு இப்படி தூக்கி விட்டுருவேன்.
நீங்க கிட்டி அடிச்சாலும் இங்க கிளுக்கிளுன்னு தான் இருக்கேன்.
ஏ வந்து பாரியா, கிட்டி அடிக்கிறேன்னா கபடி விளையாடுறேன்னா எல்லாம் எல்லாமே ஆல் ரவுண்டு வருவார்.
என்ன வந்து பாருங்க, என்ன எந்த அளவுல நீங்க ரவுண்டு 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 ரவுண்டுங்கிறீங்க?
நாங்கள் ரவுண்ட் ரவுண்டு ரவுண்டு கட்டி அடிப்போம்ல.
நீங்க ரவுண்டு நீங்க ரவுண்டு கட்டி அடிச்சாலும் அப்படித்தான் இருக்கேன்.
நாலு வீடு கட்டலாமா? ஏ நாலு வீடு கட்டலாமா? வர்றியா நீயா நானா ஒத்தைக்கு ஒத்த?
என்ன சொல்ற?
நாலு வீடு ரவுண்டு கட்டி அடிக்கலாமா?
நாலு வீடு ரவுண்டு கட்டினா என்னடா ஒன்றும் புரியல
நாலு வீடு ரவுண்டு கட்டி அடிக்கலாமா?
தம்பி. நாலு வீடு ரவுண்டு என்ன செய்யணும்?
நீ நல்லா ஆம்பளைன்னா வாயா, நாலு வீடு ரவுண்டு கட்டி நீ அடிக்கணும் வாயா.
ஏ நாலு வீடுனா என்ன அது ஒன்றும் புரியலையடா. அதானே அவங்களுக்கும் புரியல எனக்கும் புரியலையே.
இது சிலம்பம் ஆடுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது தெரியும்.
ஓ
நாலு நாலு வீடு கட்டணும்னா
நாலு வீடுனா கொத்தனார் மருமகளா நீ? ஆமா.
நாலு வீடு கட்டணும்னா ஆமாம், நாலு பக்கம் புல்லர் போட்டு ஏற்றணும்யா.
ஆ
புல்லர் போட்டு ஏற்றணும்.
புழு போட்டு ஏத்தணுமா?
புல்லர் புல்லர்
புல்லர் இல்லாட்டி புல்லரு லூசி சிரிக்கி.
அதுதான் புல்லர் புல்லர்.
என்னடா புல்லருங்கிற நல்ல வேலை போருன்னு சொல்லாம இருக்கீங்க.
புள்ள கொடுக்குறவனுக்கு புல்லர் புல்லர் சொல்ல தெரியல பாரு.
நீங்க புல்லரை போட்டாலும் சரி கல்லறை போட்டாலும் சரி, இந்த இடத்துல நீ என்னமா நினைக்கிட்டு இருக்கா?
சரி பார்க்கலாம். நான் இந்த இடத்துல பழைய வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழம்.
மாம்பழம் எவ்வளோ?
ஆமாம், இங்கே பாரு, எல்லா மாம்பழமும் விற்று போச்சு.
ஆ
இருக்கிறது ரெண்டே மாம்பழம் தான்.
சரி, மாம்பழம் எவ்வளோ?
ஒரு மாம்பழம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று நூறுரூவா.
ஆ ஜாஸ்தி ரேட்டு ஜாஸ்தி.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் படு சக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம்.
அம்மா என்னடா மாம்பழம் சொன்னா
எல்லோரும் வாங்கு பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம்.
ஆமா ஆமா ஆமா
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்,
மா
படு சக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம், எல்லோரும் வாங்கு பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம். இழந்த பழம் பழத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், உழுது போன பின்னாலே ஊற வச்சு தின்னலாம். இழந்த பழம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், உழுது போன பின்னாலே ஊற வச்சு தின்னலாம். எட்டியது ஏழு பைசா, எட்டியது ஏழு பைசா, நான் தொட்டு தந்தா எட்டு பைசா. இல்லை தொடட்டுமா, இல்லை தொட்டுக்க சொல்லி விடட்டுமா?
இந்த இந்த மாடு
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
இந்த மாடு காலைக்கு தெரியுது. பெரிய உழவு மாடா இருக்கும் போல.
எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
என்ன இழந்த பழம் பார்த்தியா? கீழ நீ இழந்த பழம் வைக்கிற
எத்தனைய பேருக்கிட்ட மாம்பழத்தை பாத்தியா?
ஒருக்க மாம்பழத்தை பார்த்தாலும் இங்க புழு புழுந்தே இருக்க. அம்மா நீங்க நீங்க மாம்பழம் வைக்கிறீங்க, நான் புளியம்பழம்மா.
ஐயா, ஆமா, நீங்க என்ன வந்துருக்கீங்க? புளியம்பழமா? புளியம்பழம் கருப்பால இருக்க, புளிக்குமே.
அம்மா புளியம்பழம் கற்பாத்தியா? புளியுமா
ஐயோ, மாம்பழம் இனிக்கும், இப்போ புளியங்காய் புளிக்கும்.
அழுகுமா அழுகுமா புளியம்பழம் அம்மா புளியம்பழம் புளியம்பழம் கொட் என்னடா போய் தூக்கி கொடுக்குறா? அம்மா கொட்டை எடுத்த பழம் எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம், கையில் பிடித்தால் வளவலன்று இருக்கும் பழம், புந்தை கண்டால் லொபக்கன்று போகும் பழம். அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தே. சரி நான் பாட்டில் செவனேன்னு இருக்கேன், ஒன்றும் செய்யக்கூடாது. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் இருக்கான்னு ரொம்ப பொறுமையா இருந்தா நீ ஏன் பெரிய லொப்ப முட்டை பையனா? ஆ நான் ரைட்டு ரைட்டு நம்ம ஆத்தாக்கெல்லாம் இருக்காங்க, தெய்வ பக்தியா இருப்பவங்களுக்கு நான் குத்து குமரப்பேன்.
ஏழை இடிச்ச இடியில் ஒன்றுங்க வந்துருச்சுடா.
அரிசி வச்சிரு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிவி சின்ன கடத்தி சிங்காரி பட்டு வைத்து
அம்மா அம்மா எனக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா ஏண்டி புள்ள தூங்கவில்லை.
எனக்கு உன்னை பார்த்தேன் நான் அந்த நாள் முதலா ஏண்டி உள்ள தூக்கமல்ல.
அடிய கம்மக்கார அம்மாக்கரே அம்மாக்கரே கம்மக்கரை ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறியடி பொண்ணாத்தே. அம்மா நெடுந்தூரம் போக வேணாம், அம்மா போக வேணாம், போக வேணாம். ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்ப வர போடுற போடுறா, எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற, பத்து இதெல்லாம் பம்பானி முத்தம் தர போற. ஆல்ரவுண்டு தான் உருப்படியா இருந்தேன், அந்த ஆல்ரவுண்டு விற்க போறேன். இங்கிட்டாமா
மச்சான் கவலைப்படாத, நான் இருபது டயர் வண்டி ஓட்டினவன், பேசாம இரு.
ஆமா, இருபது
ஆஹா, மல்லிப்பூ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, வெள்ளி நிலா வந்து தேடுது. இப்ப வர போற சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே உன்னை எந்த காலம் இந்த சாக்கு தான் போச போட்டு குத்துறேன். எனக்கெல்லாம் நீ தான் மதுரை இருந்து கூட்டி வந்த.
ஏய் ரெண்டு பேரும் தனியா கார்ல வந்திருக்காங்க.
கார்ல வந்தாங்க, பஸ்ஸில் ஒரு மணி நேரமா நிக்க வச்சு கூப்பிட்டு வர்றாருயா, இடம் இல்லாம.
நீங்க கார்ல வந்த
ஐயோ வேற.
ஆலமரோ
ஆமா ராசா, அப்படி போடுங்க.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம்
இங்கு விழுகு பதினாயிரம் தன்னை நானே தானே நன்னானே விழுக விட்டு நான் கீழறங்கி நான் கீழறங்கி நெசமானி செஞ்ச பாபம் பைப்புல நாலு மணிக்கு தண்ணி வருமா, இப்ப வேணாவாமா நெசமானி செஞ்ச பாபம் தேன்மொழி பூங்கொடி தொங்கி போச்சே ஓஞ்சடி காளியம்மா ருக்குமணி ஊர்வசி அமுதா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
நான் தான். முடி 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 முடி. ஆமா, அது எங்க அத்தை.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ராவத்தான்
ராபா தண்ணி போட்டு கிட்டு ஏனோ வாடுறேன்.
அடியாத்தே ஆத்தே
அடி அடி மாச காத்தே
ஒன்றரை லட்சம் ரூபாய் பெட்டி போச்சே, மொத்தமா தான் போச்சே போச்சே. அப்புறம் என்னடா பெட்டிக்காரன் வாட்சி பையன் பார்த்தா இந்த புள்ள வாசிக்கிறாடா, வாட்சி புள்ள மெயினா இருப்பாளோ. மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
ராபா தண்ணி போட்டு கிட்டு ஏனோ வாடுறேன்.
மன்னாரு நான் மன்னாரு, மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க சொன்னார்.
வீட்டுல துணிமணி துவைக்கிறாளோடா.
தகிட தகிட தகிடதா
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே
போடுறா மன்னாருன்னா மன்னாருன்னா மன்னாரு மைமையுள்ள மன்னார். மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகிட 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 தாத்தில்லாலே தகிட தில்லாலே.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ளு
கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள.
நாக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி அடிய என்னடி முனி அம்மா கண்ணுல மையு அறுவச்ச மையு ஆவச்ச மையு என்னடி முனி அம்மா திலகா திலகா விரதத்தை கழிச்சிருவாங்க திலகா.